நம்ம கையில் இருக்கிற சுண்டு விரலை வச்சு நம்மளுடைய குணத்தையே நம்மளால் தெரிஞ்சிக்க முடியும், மற்றவங்க குணத்தையும் கூட தெரிஞ்சிக்க முடியும். இதுக்கு பேர் தான் psychologyfacts. இதை டைப் ஏ பி சி அப்படின்னு மூணு வகையாக பிரிக்கலாம். முதல் டைப் டைப் ஏ. உங்கள் சுண்டு விரல் மோதிர விரலின் மேல் கோடு வரைக்கும் இருந்தால் நீங்கள் அவ்வளவு எளிதில் மற்றவங்க கூட பழக மாட்டீங்க. நீங்கள் ரொம்பவே ஆனஸ்டான பர்சனாக இருப்பீங்க. உங்களுக்கு ரொம்பவே நெருக்கமானவங்க கிட்ட கூட உங்களுடைய மனசில் படுறதை வெளிப்படையாக பேச மாட்டீங்க. நேர்மை இல்லாமல் உங்ககிட்ட யாருன்னா இருந்தாங்கன்னா அவங்க மேலே உங்களுக்கு ரொம்பவே கோபம் வரும். ஏன்னா நீங்கள் எப்போவும் நேர்மையாக இருப்பீங்க, இன்னொருத்தருக்கு உண்மையாக தான் நடந்துப்பீங்க. இதுதான் உங்கள் குணம். அப்புறம் நீங்கள் எப்போவும் மற்றவங்க கிட்ட இருந்து தள்ளி தனிமையாக இருக்கத்தான் விரும்புவீங்க. இதனால் பலர் உங்களை திமிரு பிடிச்சவங்களும் ஆணவம் பிடிச்சவங்களும் தவறாக நினைப்பாங்க. ஆனாலும் உங்களை பற்றி நன்கு தெரிஞ்சவங்களுக்கு நீங்கள் எப்படிப்பட்டவர்ன்றது நல்லாவே தெரியும். நீங்களும் அதுவே போதும்னு நினைப்பீங்க. மற்ற எல்லார்கிட்டையும் போய் நம்ம நல்லவன் நிரூபிக்கணுன்ற அவசியம் இல்லைன்னு நினைக்கிற ஆள் நீங்கள். அடுத்ததாக டைப் பி. நீங்கள் ரொம்பவே உண்மையானவங்க. உங்கள் சுண்டு விரல் மோதிர விரலின் மேல் கோட்டுக்கு மேலே நீளமாக இருந்தால் நீங்கள் உண்மையாக இருப்பீங்க மற்றும் ரொம்பவே சென்சிட்டிவான பர்சன் தான் நீங்கள். உங்களுக்கு காதலனோ இல்லை காதலியோ இருந்தால் அவங்க தான் உங்களுடைய உலகம்னு நினச்சிக்கிட்டு இருந்திருப்பீங்க. உங்களுடைய வாழ்க்கையில் அவங்களுக்கு தான் முன்னுரிமை கொடுப்பீங்க. அவங்க ஆழமாக இணைஞ்சிருக்கணும்னு நீங்கள் ரொம்பவே முயற்சி பண்ணுவீங்க. நீங்கள் உங்களை எப்போவும் மகிழ்ச்சியான நபராக காட்டிக்க தான் விரும்புவீங்க. வாழ்க்கையில் உங்களுடைய வேலை, கல்வி, குடும்பம், நண்பர்கள் என நீங்கள் எதை நினைக்கிறீங்களோ அவர்கள் கூட உங்களுடைய முழு மனசோடு இருப்பீங்க. இப்படியான எண்ணம் தான் நீங்கள் நினச்சதை சாதிக்க உங்களுக்கு உதவுது. மொத்தத்தில் நீங்கள் ரொம்பவே அமைதியான ஒரு நபர். எப்பேற்பட்ட அழுத்தமான சூழ்நிலைகள் வந்தாலும் நீங்கள் உங்களை கூலாக வச்சுப்பீங்க. அடுத்ததாக டைப் சி. உங்கள் சுண்டு விரல் மோதிர விரலின் மேல் கோடு வரைக்கும் இல்லாமல் குட்டையாக இருந்தால் நீங்கள் ரொம்பவே கலகலப்பான நபர். உங்களிடம் எந்த எதிர்மறையும் நெருங்க முடியாது. ஏன்னா நீங்கள் ரொம்பவே பாசிட்டிவான பர்சன். நீங்கள் தனக்கு ஒருவர் செய்த தவறை ரொம்ப எளிதில் மன்னிக்கிறது மட்டும் இல்லாமல் மறந்துடவும் செய்வீங்க. மனசில் ஒன்று நினச்சிக்கிட்டு வெளியில் ஒன்று பேச மாட்டீங்க. மனசில் பட்டதை வெளிப்படையாக பேசுவீங்க. மேலும் நீங்கள் சுறுசுறுப்பான ஒரு நபர். உங்கள் துணையுடன் அல்லது அன்புக்குரியவருடன் வாக்குவாதம் அல்லது சண்டை போட்டிங்கன்னா முதல்ல நீங்கள் தான் போய் மன்னிப்பு கேட்டு பேசுவீங்க. அவங்க பேசணும்னு எதிர்பார்க்க மாட்டீங்க. அன்பு உங்களுக்கு ஆறுதல் அளிப்பதோடு உங்களுடைய பாதுகாப்பு உணர்வையும் அது தரும். குடும்பத்திலும் சரி வெளியிலும் சரி சமாதானமும் அமைதியும் நிலைநிறுத்த தான் நீங்கள் விரும்புவீங்க. ஏன்னா நீங்கள் ரொம்பவே அமைதியானவங்க. ஃபிஃப்டி ஃபைவ் பர்சன்ட் ஐம்பத்தைந்து சதவீத மக்கள் டைப் பியில் தான் வராங்க. அதனால் நீங்கள் தான் மெஜாரிட்டி. முப்பத்தைந்து சதவீத மக்கள் டைப் ஏல வராங்க. ஸோ நீங்கள் மற்றவங்க மாதிரி சேமானவங்கள, டிஃப்ரெண்ட் ஃப்ரம் சேம். வெறும் பதினைந்து பர்சன்ட் மக்கள் மட்டும்தான் டைப் சியில் வராங்க. So you are the rare pieces. உங்களுடைய சுண்டு விரல் எந்த பிரிவுன்னு எங்ககிட்ட கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுடைய பெரும்பான்மையை தெரிஞ்சுக்கோங்க. இந்த மாதிரி வீடியோஸ்லாம் நிறைய பார்க்கணுன்னா நம்மளுடைய LOOSER Creation சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.